போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சடைமுடியார் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பாலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோத்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் பாலப்பட்டி அருள்மிகு சடைமுடியார் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நற்புணலை எடுத்து தலமரத்துக்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உண்ணி சேவரம் பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆகிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து எந்தை நீ அடியரை வந்து இறைஞ்சிட இந்த மாக்கதவம் பிணி நீக்குமே என திருவாயில் திறந்து எது எமை பணிகொளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு சடைமுடியார் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் புகுகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தன சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலையநீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். நெய், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல சடைமுடியாரின் தாமரை பொன்மணிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார் தாமே தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளை சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிவரவன் நின்றாய் போற்றி, புன்னிகனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் இருநூறு வயராய் போற்றி, நாற்றுசைக்கும் உழக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் ஆர்க்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. சிற்றம்பலம். அன்பர்கள் வன்முழுதை ஒழுத்து சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு சடைமுடியார் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். போற்றியோம் நம சிவாய. திருமுறை விண்ணப்பம். தம்பிரான் சோழர் நம்பி ஆரூரர் அருளிச் செய்த ஏழாம் திருமுறை அறுபத்தி நாலாம் திருப்பதிகம். தலம் திருத்தணி நகர். நீரு தாங்கிய திருநுதலானை நெற்றி கண்ணனை நிறைவழி மடந்தையே கூறு தாங்கிய கொள்கையினானே குற்றமில்லியை கற்றையம் சடைமேல் ஆறு தாங்கிய அழகனை அமரற்கரிய சோதியை வரிவராலுகழும் சேரு தாங்கிய திருத்துணை நகருள் சிவக்கொழுந்தினை சென்றடை மனநே.
பிணிகொலாக்கை பிறப்பிறப்பென்னும் இதனை நீக்கி ஈசன் திருவடியினைக்காள் துணிய வேண்டிடில் சொல்லுவன் கேள் நீ. அஞ்சல் நெஞ்சமே வஞ்சர் வாழ்மதில் மூன்று அணிகொள் வெஞ்சிலையாலுகச் சீரும் ஐயன் வையகம் பரவி நின்றேத்தும் திணிகும் வார்பொழில் திருத்திணை நகருள் சிவக்கொழுந்தினை சென்றடை மனநே. நீடு பொக்கையில் பிறவியைப் பொழித்து நீங்களாமின்று மனத்தினைத் தெருட்டி சேடுலாம்பொழில் திருத்திணை நகருள் சிவக்கொழுந்தினை திருவடியினைதான் நாடெலாம் புகழ் நாவலூராழி நம்பிவன் தொண்ட நூறனுரைத்த பாடலாம் தமிழ் பத்திவை வல்லார் முத்தியாவது பரகதி பயனே. திருவாசகம் மணிவாசகர் அடியது. கள்வன் கடையன் கல கலதீவனின்னாதே வள்ளல் வர வர வந்தொழித்தானின் மனத்தே உள்ளத்துருதுயிரொன்றொழியா வண்ணமெல்லாம் தெல்லும் கடலுக்கு சென்றுதாய் கோத்தும்பி. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் அருளிய பெரிய புராணம். வாளொடு நீள்கை துடித்தன மார்பொடு வேல்கள் குளித்தன தோளொடு வாளி நிலத்தன தோளொடு தோள்கள் தகைத்தன தாளொடு வார்களலிற்றன தாரொடு சூழ் சிரமற்றன நாளொடு சீறி மலைப்பவர் நாடிய போர் செய்கலத்தினிலே. திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் இலக்கண இயல் பசு இலக்கணம். அந்தக்கரணம் அவற்றின் ஒன்றென்றவை சந்தித்ததான்மா சகசமலத்துணராத அமைச்சர சேர்ப்ப நின்றஞ்ச வைத்தத்தே. சதகம். விளங்கும் எழிற்பேதையர் காதல் விடாத யான் அக்களங்கம் மறுவோர் தொழுமின் கடல் காணுமாறின் துளங்கும் மொழி தூமடி சூடியதொன்றலே என் உளங்கொண்டிடு நீ இனி கோயிலதாய் உவந்தே. வாழ்க அந்தனர் வானவரானினம் வீழ்க தன்புணல் வெந்தருமோங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரணாமமை சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி துணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு திருச்சடைமுடியார் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே தவம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வான்முகில் வழாது பெய்க, மடிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.